காதலில் சொதப்புவது எப்படி படத்தின் நடிகை தன்யா பாலகிருஷ்ணன் தயவால் சூப்பர் ஸ்டாரின் லால் சலாம் திரைப்படம் தமிழகத்தில் கடும் எதிர்ப்பை சந்தித்து வருகிறது. காதலில் சொதப்புவது எப்படி, நீதானே என் பொன் வசந்தம், ராஜா ராணி போன்ற திரைப்படங்களில் நடித்தவர்தான் இந்த தன்யா பாலகிருஷ்ணன். வாயை மூடி பேசவும் மாரி படங்களை இயக்கிய பாலாஜி மோகனை திருமணம் செய்து கொண்ட தன்யாவுக்கு வாய் கொஞ்சமல்ல, ரொம்பவே நீளம். சில ஆண்டுகளுக்கு முன்பு CSK RCB அணிகளுக்கு இடையே நடைபெற்ற IPL போட்டி குறித்த பெங்களூரில் வசித்தபடி தன்யா ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதில், டியர் சென்னை, தண்ணீருக்காக கர்நாடகாவிடம் பிச்சை கேட்கிறீர்கள், நாங்களும் கொடுக்கிறோம். மின்சாரத்திற்காக பிச்சை கேட்கிறீர்கள், நாங்களும் கொடுக்கிறோம். அழகான எங்கள் பெங்களூருவை ஆக்கிரமிப்பு செய்து அசிங்கப்படுத்துகிறீர்கள், பொறுத்து கொள்கிறோம் என கூறியிருந்தார். அப்போது இவருக்கு எதிரான சமூக வலைதளங்களில் தமிழர்கள் கொதித்தெழ இனிமேல் நான் தமிழ் படங்களில் நடிக்கவே மாட்டேன் என மறுபடி கொடுத்திருந்தார். இதற்கேற்றாற்போல் அம்மணியை சினிமா பக்கம் பார்க்கவே முடியவில்லை. இந்த நிலையில் இந்த வாய்க்கொழுப்பு தன்யா பாலகிருஷ்ணன் தான் சலாம் படத்தின் கதாநாயகி என்பது தெரிய வர தமிழர்களை பிச்சைக்காரர்கள் என கேவலப்படுத்திய தன்யா பாலகிருஷ்ணனை நாயகியாக போடுவதா, ஐஸ்வர்யாவிற்கும் ரஜினிக்கும் வேறு ஆளே கிடைக்கவில்லையா என்கிற கேள்விகளுடன் சமூக வலைதளங்களில் எதிர்ப்புகள் பதிவிடப்பட்டு வருகின்றன. சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஐஸ்வர்யா, எங்கள் அப்பா ஒன்றும் சங்கி அல்ல, அவர் சங்கியாக இருந்திருந்தால் லால் சலாமில் நடித்திருக்கவே மாட்டார் என்றார். இது குறித்து rajinikanth இடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லை, ஐஸ்வர்யா பேசியதும் தப்பில்லை என விடையளித்தார். அரசியல் வேண்டாம், சினிமாவே போதும் என முடிந்த அளவுக்கு சம்பாதித்துக் கொண்டிருக்கும் rajinikanth ஐ ஊருக்குள் எந்த நடிகையும் இல்லை என்பது போல் கர்நாடகாவிற்கு போய் தன்யா பாலகிருஷ்ணனை அழைத்து வந்திருப்பதன் மூலம் வேலியில் போகிற ஓணானை வேட்டியில் எடுத்துவிட்ட கதையாக மாற்றியிருக்கிறார் அவரது மகள் ஐஸ்வர்யா. தமிழர்கள் பிச்சைக்காரர்களா? அவர்கள் தன்யா பாலகிருஷ்ணனுக்கு ஆதரவளித்து லால் சலாமுக்கு வசூலை அள்ளி கொட்டுவார்கள் என்பதை ரிலீஸுக்கு பிறகுதான் பார்க்க வேண்டும். அதற்கு முன்பு இரண்டு கொசுறு செய்திகள். தாசே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடித்துக் கொண்டிருக்கும் vettaiyan திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் தூத்துக்குடி, நெல்லை பகுதிகளில் முடிவுற்று அடுத்ததாக ஆந்திராவில் நடைபெறவிருக்கிறது. அத்தோடு ரஜினியின் போஷன் முடிந்துவிடுமாம். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith kumar நடிக்கப் போவது அனைவருக்கும் தெரியும். இந்த படத்தின் வில்லன் கேரக்டர் மிக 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 முக்கியமானது என்பதால் அரவிந்த் சாமியிடமும் SJ சூர்யாவிடமும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் இரண்டு பேருமே அஜித் படத்தில் நடிப்பதற்கு 100 விழுக்காடு வாய்ப்பிருப்பதாக கோலிவுட் வட்டாரம் கூறுகிறது.